வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்காக ரீசெண்டா தமிழ்ல ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான நிஜமான குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய படமா வெளிவந்திருக்கக்கூடிய குடும்பஸ்தன் இந்த படத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். படத்தோடைய ஒன்லைன் ரொம்ப ரொம்ப சிம்பிள். மிடில் கிளாஸ் வீட்ல டெய்லி டெய்லி நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், இந்த மானம் கௌரவம்னு எதுக்குமே அம்மன் ஜல்லி கூட உதவாத இந்த விஷயத்துக்காக நம்ம சக்திக்கு மீறி கடன்களை வாங்கி பல சிக்கல்கள்ல மாட்டி சின்னாபின்னமாகி ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க இன்னொரு இடத்துல எக்ஸ்ட்ரா வட்டிக்கு இன்னொரு கடனை வாங்கி இப்படி கடனா வாங்கி வாங்கி வீங்கி போய் வாழ்க்கை முழுக்க அந்த கடன் அடைக்கிறதுக்காகவே ஓடிக்கிட்டு இருக்க ஒரு சராசரி குடும்பஸ்தனுடைய வாழ்க்கை தான் இந்த படத்துல நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே ஒரு மிடில் கிளாஸ் சாதாரண பையனா மணிகண்டன் இந்த படத்துல நவீன் என்ற கேரக்டர் நடிச்சிருக்காரு. இவர் இப்போ ஓப்பனிங்லேயே இவர் லவ் பண்ணக்கூடிய பொண்ணை கூட்டிட்டு லவ் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப் கேட்டு போயிருக்காரு. அங்க இவருக்கு ஃப்ரெண்ட்ஸா ஒரு 4 பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தன் இவருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான் பாருங்க. அவன் கொஞ்சம் லைட் குடிகாரன். மத்த 3 பேருமே மொடா குடிகாரனுங்க. ஆல்ரெடி அவனுங்க போதையில வேற இருக்கானுங்க. ஹீரோ இப்போ அவன் பெஸ்ட் ஃப்ரெண்டை கூப்பிட்டு, மச்சான் என் கேர்ள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்துட்டேன், நீ தான் மச்சான் எனக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. அங்க ஆல்ரெடி போதையில இருக்க அந்த மத்த 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவனுங்க நம்ம ஹீரோ பார்த்து, ஏண்டா இன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்போதான் எங்களுக்கு பத்திரிகையை வைக்க வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ ஏதோ பத்திரிகை வச்சு உங்களை கூட்டு போறதுக்காக வந்திருக்கிறதா அவனுங்க போதையில பேசிட்டு இருக்கானுங்க. அப்புறம் தெரியுது நம்ம ஹீரோ பொண்ணு இழுத்துட்டு வந்திருக்காண்டு. அதுக்கப்புறம் போதையில இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸே சரி ஓகே உங்களுக்கான திருமணத்தை நாங்களே முன்னிருந்து நடத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் இவங்க 2 பேரையும் கூட்டிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. அங்க ரிஜிஸ்ட்ரார் இவங்களுடைய கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா 2 பேருக்குமே வெவ்வேறு ஜாதிகள். நம்ம hero BC, heroine SC. So inter caste marriage பண்ணா எனக்கு தான் பிரச்சனை, ஸோ என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அந்த ரிஜிஸ்டர் ஓவரா பிகு பண்ண, இப்போ மட்டும் இவங்களுக்கு நீ கல்யாணம் பண்ணி வைக்கல உன் கதை காலி ஆயிடுன்ற மாதிரி போதையில இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரிஜிஸ்டரை பயங்கரமா பயமுறுத்தி குடிகாரங்களாம் சேர்ந்து கல்யாணத்தை கச்சிதமா முடிச்சு வைக்கிறாங்க. அப்படி கல்யாணம் முடிச்சதும் நம்ம ஹீரோ ஹீரோயின் இவங்க 2 பேரும் மாலையும் கழுத்துமா வெளியில வந்து நிக்கிறத பொண்ணுடைய அப்பா அம்மா வந்து பார்த்துட்டு அவங்க வயிறு எரிஞ்சு மண்ணை தூவி நீ நல்லாவே இருக்க மாட்டேன்ற மாதிரி சாபம் விட்டு போக, அடுத்த டர்ன் மாப்பிளுடைய அப்பா அம்மா அவங்க 2 பேர் இவங்களுக்கு ஒரு படி மேல, இவங்களுக்கு யார் யார் கல்யாணம் பண்ணி வச்சா தோ இந்த ரிஜிஸ்டர் தான், என் பையன் வாழ்க்கைய நாசமான உன் வாழ்க்கை உன் குடும்பம் உருப்படவே உருப்படாது, நாசனமா போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி சம்பந்தமே இல்லாம சார்பதிவாளருக்கு இவங்க சாபம் விட்டு போக, இப்படி 2 குடும்பத்தையும் எதிர்த்து லவ் மேரேஜ் பண்ண நம்ம ஹீரோ உங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து சாதிச்சு காட்டுன்ற மாதிரி சவால் விட்டு போக, அப்படியே ஒரு வருஷம் கழிச்சு ஒரு மாற்றமும் இல்ல, அதே மிடில் கிளாஸ் லைஃப். ஒரு பக்கம் நம்ம ஹீரோயின் IAS எக்ஸாம்ஸை கிளியர் பண்றதுக்காக படிச்சுக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் நம்ம ஹீரோ இந்த பில் போர்ட்ஸ் எல்லாம் வைக்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனில ஒரு சாதாரண டெக்னீஷியனா மாசம் 25,000 சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கான். இவன் ஒருத்தருடைய வருமானத்தை நம்பி தான் மொத்த குடும்பமே இருக்கு. அவங்க அப்பா எந்த ஒரு வேலை வெட்டிக்கும் போகாம ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் இவங்க அம்மா நெத்தியில நல்லா பெரிய பொட்டை வச்சுக்கிட்டு எப்பவும் சிவப்பு புடவையோட போவானா சாமி வர மோட்ல சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்படி கலக்கலா இருக்க அந்த குடும்பத்தை குடும்பஸ்தனா அந்த வழி நடத்தி கூட்டு போறதே நம்ம ஹீரோ தான். மாசம் 1ஆம் தேதி ஆனா சம்பளம் கிரெடிட் ஆனதும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஜாமான்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு போன மாசம் எண்ட்ல வாங்கின கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு மிச்சம் இருக்கிற சம்பள காசும் இன்னும் 10 நாள்ல தீர்ந்துரும். அதுக்கப்புறம் எப்படா 20 நாள் இந்த மாசத்தை ஓட்ட போறோன்ற ஒரு யோசனையோடவே வீடு வந்து சேர்ந்தா அங்க ஹீரோடைய அம்மா ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. அது என்னன்னா நம்ம ஹீரோக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க அக்காவை ஒரு பெரிய இன்ஜினியருக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்ஜினியர் சார் இருக்கார்ல, அதாவது நம்ம ஹீரோடைய மாமா, அந்த ஆள் தாங்க நம்ம ஹீரோக்கு சரியான வில்லன். நம்ம ஹீரோ எது பண்ணாலும் குறை சொல்லாம இருக்கவே மாட்டான். நம்ம ஹீரோ சாதாரணமா பஸ்ல வேலைக்கு போயிட்டு இருந்தா, நம்ம மச்சான் வேலைக்கு போற ஒரு வண்டியிலேயே அவங்க கிட்ட அப்படின்னு மாதிரி உசுப்பேத்துனதும் செகண்ட் ஹேண்ட்ல இவன் போயிட்டு ஒரு பைக்கை வாங்கிட்டு வந்து மாமா பைக் வாங்கியிருக்குன்னு காட்டினா, இப்பெல்லாம் சின்ன சின்ன பசங்க எல்லாம் கார் வாங்குறாங்க, நீ என்னடா பைக்கை வாங்கிட்டு வந்து பெருமையா காட்டுற அப்படின்ற மாதிரி மாமா குத்தி காமிச்சதும் அடுத்த சீன்லேயே நம்ம ஹீரோ நல்லா தகர டப்பா மாதிரி அவன் சத்துக்கு ஒரு காரை வாங்கிட்டு வந்து மாமா கிட்ட காட்டினா, நான் மாப்பிள்ள எந்த காயலாங்கல்ல இருந்து இதை வாங்கிட்டு வந்த அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ எது பண்ணாலும் நோஸ் கட் பண்ணி ஹீரோவை அவமானப்படுத்தி அசிங்கப்பட்டு நிக்கிறத பாட்டு சிரிக்கிறதுல அவருக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம். அவங்க வீட்டுல இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காரு. அதாவது ஹீரோவுடைய அக்கா பொண்ணுக்கு காது குத்து. அந்த காது குத்துக்கு நம்ம சொந்த பந்தம் எல்லாம் வருவாங்க. கடனை உடனே வாங்கியாச்சு, சீரை நீ சிறப்பா பண்ணிடடா கண்ணா அப்படின்ற மாதிரி அம்மாவும் அப்பாவும் நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல, ஹீரோ பக்கத்திலே இருக்க ஹீரோயின் தெளிவான பொண்ணு, நம்மளால நம்ம சத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம், கடன்லாம் வாங்க வேணாம்னு சொல்றான். ஆனா அந்த இடத்துல ஹீரோவுடைய அம்மா ஹீரோயினை குத்தி காட்டுற விதமா, உங்க குடும்பத்துல வேணா அப்படிலாம் இருக்கலாம், எங்க குடும்பம்லாம் அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி எப்ப பார்த்தாலும் ஹீரோயினை கார்னர் பண்ணி திட்டுறதே இவங்க வேலையா வச்சிருக்காங்க. கட் பண்ணா இப்போ காது குத்து ஃபங்க்ஷன். அந்த காது குத்து ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஹீரோ ஃபேமிலியோட அந்த தகர டப்பா மாதிரி இருக்க காரை கொண்டு போயிட்டு நிறுத்தினா ஆரம்பத்துல இருந்தே மாமங்காரன் நம்ம ஹீரோ மொக்க பண்ண ஆரம்பிச்சிடறான். வாங்க இவங்களுடைய சொந்த பந்தம் எல்லாம் ஒண்ணு கூடி இருக்காங்க. இந்த 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே அந்த மாதிரி ஒரு குரூப் இருக்காங்க. ஹீரோ என்ன பண்றான், என்ன வேலை பண்றான், புதுசா இப்போ இன்டர் காஸ்ட் மேரேஜ் வேற பண்ணிட்டான், அதை பத்தி பேசுறது, அடுத்தவங்க குடும்பத்துல என்ன நடக்குது இதை பத்தி பேசுறது, இப்போ தாய் மாமா சீரா என்ன பண்ண போறான், இப்படி எல்லாரும் ஆர்வமா பார்த்துட்டு இருக்க அந்த இடத்துல நம்ம ஹீரோ அந்த சொந்தக்காரங்க எல்லாம் மெச்சுற அளவுக்கு அவன் அக்கா பொண்ணுக்கு கம்பல் செயின் வளையல்னு சும்மா எல்லாரும் பெருமைப்படுற அளவுக்கு சிறப்பா சீர் செஞ்சிடறான். இப்படி பக்காவா அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்த அன்னைக்கு நைட் நம்ம ஹீரோயின் நான் பிரெக்னண்டா இருக்குன்ற விஷயத்த ஹீரோ கிட்ட சொன்னதும் அவ்வளவுதாங்க, ஹீரோக்கு டபுள் ஹாப்பி. அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் இந்த குழந்தைய நம்ம பெத்துக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ இவங்களுடைய சம்பாத்தியம் 4 பேருக்கே பத்தல, இதுல குழந்தைன்னு வந்துட்டா அந்த குழந்தை வளர்க்கறதுக்கான செலவு, குழந்தை வளர்ந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஸ்கூல் ஃபீஸ், அடுத்து காலேஜ் ஃபீஸ், அப்புறம் அதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இப்படி லிஸ்டா போட ஹீரோக்கு மூச்சே இல்ல. அப்போ இப்போதைக்கு குழந்தை வேணாவா அப்படின்ற மாதிரி ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் நம்ம கொஞ்சம் நல்லா சம்பாதிச்சதுக்கு அப்புறம் இதை பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது இப்போ காசு இருந்தா உனக்கு ஓகேவா, என்கிட்ட ஒரு பக்கா பிளான் இருக்கு. ஆக்சுவலா நம்ம ஹீரோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல 3D designing எல்லாம் இவங்ககிட்ட ஏகப்பட்டது இருக்கு. எங்க கம்பெனில மோதிலால் ஜுவல்லர்ஸ்னு ஒருத்தர் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்திருக்காரு, அவர்கிட்ட மட்டும் என்னோட 3D டிசைனை காட்டினேன் கண்டிப்பா அவருக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் நம்ம டிசைன் தான், கம்பெனிலயும் என் ஓனர் எனக்கு இன்கிரிமெண்ட் இன்சென்டிவே எக்கச்சக்கமா கிடைக்கும். ஸோ என் 3D டிசைனை வச்சே பண பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம், நம்ம இந்த குழந்தைய பெத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ ஹீரோனை கன்வின்ஸ் பண்ணிடுறான். அடுத்த நாள் காலையிலே ஹீரோவோட அம்மா ஹீரோ கூப்பிட்டு அவங்க ஊர்ல அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆல் இந்தியா டூர் போறாங்களா, அந்த டூருக்கு ஒரு 50,000 தேவைப்படும் கண்ணா, அம்மாவுடைய கடைசி ஆசையே இந்த டூர் தான், ஒரு 50,000 கொடுக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி இவனுடைய அம்மா இவங்கிட்ட பாசத்தோட கேட்க, சரி ஓகே அம்மாக்காக ஒரு 50,000 கூட செலவு பண்ணலாம், எப்படி ஜாலியா டூர் போயிட்டு வா, நான் ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாக்கும் கமிட்மெண்ட் கொடுத்துறான். அடுத்து இவங்க அப்பா இவனை கூப்பிட்டு நம்ம வீடு சுத்தமா சரியில்லை, அடுத்த மழைக்கெல்லாம் தாங்காது, பேப்பர் ஓடெல்லாம் உடஞ்சி விழுந்துன்னு இருக்கு, சீக்கிரமா வீட்டை ரெனோவேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவரு ஒரு பக்கம் இன்னொரு ஒரு சுமையை தூக்கி நம்ம ஹீரோ மேல வைக்க, சரி ஓகே இருக்கவே இருக்காரு மோதிலால் சேட். அந்த ஒரு ப்ராஜெக்டை நம்பி தான் நம்ம ஹீரோ எல்லாருக்கும் கமிட்மெண்ட் கொடுத்துறான். அடுத்த நாள் நம்ம ஹீரோ வேலை பார்க்குற அந்த கம்பெனிக்கு மோதிலால் சேட் ப்ராஜெக்ட் கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம ஹீரோ எப்படியாச்சும் அவனுடைய 3D டிசைனை காமிக்கலான்னு பார்த்தா, ஆனா எனக்கு இந்த மாதிரி மஞ்சா மாக்கான் டிசைன் தான் வேணுன்ற மாதிரி மஞ்சள் கலர் பச்சை கலர்ல கண்ணே கூசுற மாதிரியான பேனர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை சார், வேணாம் சார், என்கிட்ட ஒரு நல்ல டிசைன் இருக்குன்ற மாதிரி நம்ம ஹீரோ அவனுடைய ஓனர் கிட்ட எவ்வளவு எடுத்து சொல்றான். ஆனா இவனுடைய ஓனர், எப்பா இந்த மோதிலால் செட் ஆல்ரெடி ஏதோ ஒரு பிளானோட வந்துட்டான், அவனுக்கு பிடிச்ச டிசைன்லேயே போட்டு கொடுத்துடலாம், இது முதல்ல சக்சஸா பண்ணட்டும், அதுக்கு அடுத்து வர டிசைன்ல பாத்துக்கலாம் சொல்லிட்டு அந்த மோதிலால் செட் கொடுத்த ஐடியா படி மஞ்சள் கலர் பச்சை கலர் கொண்ட ஒரு பேனரை ரெடி பண்ணி ஊர் ஃபுல்லா அவன் கடை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண விடுறாங்க. இதுல நம்ம ஹீரோடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தனால அவனுக்கும் அதே பேனர் கலர் காஸ்டியூம் கொடுத்து தொப்பியை மாட்டி ஊர் ஊரா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண பேம்ப்ளெட்ஸ் கொடுத்து அனுப்புறானுங்க. ஹீரோடைய ஃப்ரெண்டா ஹீரோ கிட்ட புலம்புறான், டேய் என்னடா கலர் காஸ்டியூம் இது, இதை போட்டு தெருவுல சுத்தினா தெருநாயெல்லாம் தொத்துதுடா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ மச்சான், இந்த மோதிலால் சேட் எங்க கடைக்கு ஒரு முக்கியமான கிளைண்ட், வேற வழியில இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ அவன் ஃப்ரெண்டை கன்வின்ஸ் பண்ணி அந்த காஸ்டியூம்லேயே தெரு தெருவா சுத்த விட்டுங்கிறான். இப்படி ஒரு நாள் நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டு பேம்ப்ளெட்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது மோதிலால் சேட் கொடுத்த அவன் கம்பெனி பிராண்ட் கொண்ட கேப்பை போடாம வேற ஏதோ கலர் கேப் போட்டுக்கிறான். இதை நம்ம ஹீரோ பார்த்ததும், டேய் அவன் கம்பெனி கேப் எங்கடா, அந்த சேட்டு பார்த்தானா பிரச்சனை பண்றோம் மச்சான், தயவு செஞ்சு அந்த கேப் எங்கடான்னு கேட்டா, ஏய் சேட்டு போய் மத்தியானம் வெயில்ல இங்க சுத்துவானா, அந்த கேப்ல காக்கா காக்கா போயிடுச்சுடா, அதான் வேற வழி இல்லாம இந்த கேப்பை போட்டு சுத்தி இருக்கிறமா ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கும்போதே டைமிங்ல அந்த சேட் வந்து பாத்துறான். டேய் உங்களுக்கெல்லாம் நான் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தான் பாரு, எங்க கம்பெனி கேப் போடாம என்ன கன்றாவிடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கண்ணு முன்னாடியே அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டை இந்த சேட் பொலின்னு ஒன்று வைக்க கடுப்பான நம்ம ஹீரோ கண்ட்ரோல் எழுந்து சேட்டு தவடிலே ஒன்று வச்சிடறான். அவ்வளவுதான், இந்த சேட்ஜி நேரா இப்போ ஹீரோவுடைய ஓனரை பிடிச்சி, இவன் என்கிட்ட சாரி கேட்டா மட்டும்தான் இவனால இந்த வேலையில இருக்க முடியும், இல்லைன்னா ஆர்டர் நான் மாத்தி விட்டு போயிட்டே இருந்துருவேன் அப்படின்ற மாதிரி அந்த சேட் பிளாக்மெயில் பண்ண அங்க ஓனர், டே நவீனே தயவு செஞ்சு ஒரு சாரி கேட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கூடா அப்படின்ற மாதிரி ஓனர் எவ்வளவு எடுத்து சொல்றாரு. ஆனா நம்ம ஹீரோ கேட்கற மாதிரி இல்ல. சார் அவன் நம்ம ஒர்க்கர் மேல கை வச்சிருக்கான் சார், அவனை முதல்ல என் ஃப்ரெண்டு கிட்ட சாரி கேட்க சொல்லுங்க, நான் அப்புறம் சாரி கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ நியாயமா பேசுறான். ஆனா ஓனரே நம்ம ஹீரோ வளைஞ்சு நெளிஞ்சு போனாதான் பொழைக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. ஹீரோ ஒத்துக்கவே மாட்டான். இந்த பிரச்சனை முத்தி போய் ஒரு கட்டத்துல ஓனரே ஹீரோ அடிக்க, இதை பார்த்துட்டு இருந்த ஹீரோவுடைய ஃப்ரெண்டு ஓனர் அடிக்க கம்பெனில இருந்து ரெண்டு பேருமே வேலையை விட்டு தூக்கிட்டானுங்க. இந்த வேலையை நம்பி இந்த வேலையில இருந்து மாசானா வரக்கூடிய சம்பளம் இன்சென்டிவ் அதை நம்பி தான் நம்ம ஹீரோ ஏகப்பட்ட கமிட்மெண்ட்டை இழுத்து வச்சிருப்பான். இப்போ ஒரே நாள்ல தெருவுக்கு வந்துட்டான். என்ன பண்றது தெரியாம அவன் ஃப்ரெண்டு கூட புலம்பிட்டே போக, டேய் இந்த வேலைன்னா வேற வேலையே கிடைக்காதா, வேற வேலை கிடைக்கிறதுக்கு சமாளிப்போம். டேய் இல்ல மச்சான் என்கிட்ட வெறும் 1000 ரூபாய் தான் இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்ல, என்கிட்ட 3000 இருக்கு மச்சான், ஆக மொத்தம் இப்ப நம்ம கையில 4000 இருக்கு, வேலை கிடைக்கிறவருக்கு இதை வச்சு சமாளிப்போம். இந்த இடத்துல நம்ம ஹீரோ அவன் வேலை போன விஷயத்த அவன் வீட்டுல இருந்து மறைச்சிடறான். ஏன்னா வீட்டுக்கு மட்டும் இவனுக்கு வேலை போயிடுச்சுன்ற விஷயம் தெரிஞ்சிச்சு அதை கந்தலாயிடும். குறிப்பா இவன் மாமன் இவனை அசிங்கப்பத்தியே சாவடிச்சிருவான். அதனால நம்ம ஹீரோ அவன் வேலை போன விஷயத்தையே டோட்டலா வீட்டுல இருந்து மறைச்சிட்டு அமுக்கமா எப்பவும் போல வேலையில இருந்து வீட்டுக்கு போற மாதிரி கிளம்பிடுறான். அப்படின்னா அடுத்த நாள் அவன் ஃப்ரெண்டு 3000 கொடுக்கறதா சொன்னால அந்த காசை வாங்குறதுக்காக அவனுடைய ரூமுக்கு போனா ரூம்ல இருக்கிறவங்க எல்லாரும் குடிக்காரனுங்க, 3000 நைட்டே முடிச்சிட்டானுங்க போல. நடா பண்றதுன்ற மாதிரி ஹீரோ அவன் ஃப்ரெண்டு கிட்ட புலம்ப, மச்சான் உனக்கு இப்ப காசு வேணும் இந்த மாசம் ஓட்டுறதுக்கு, அவ்வளவுதானே சிம்பிள், உன் போனை கொடுன்னு சொல்லிட்டு குபேரன்ற ஆப் லோன்ல 20,000 ரூபாய் லோனை போடுறான். அது கேட்கிற எல்லா அளவுக்கும் அளவு அளவு கொடு. 5 நிமிஷத்துல ஹீரோவுடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த ஆப் லோன் மூலியமா 20,000 கிரெடிட் ஆயிடுது. அவ்வளவுதான். இதை பார்த்ததும் அப்பாடா இந்த மாசம் எப்படியும் ஓட்டிடுவோம், அதுக்குள்ள வேலை கிடைச்சிடணுன்ற மாதிரி இவன் சந்தோஷத்துல இருக்கும்போதே இவன் லோன் எடுத்த அந்த ஆப் லோன் காரணங்களால ஹீரோவுடைய கான்டாக்ட்ஸ் மெசேஜஸ் அதெல்லாம் ஆக்சஸ் பண்ண முடியுன்ற மாதிரி மெசேஜ் வருது. டேய் மச்சான் என்னடா இதுன்னு அவன் ஃப்ரெண்டை பார்த்து கேட்டா, அதான் நீ லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் அளவு அளவுன்னு கொடுத்தல, அதுக்கு என் கான்டாக்ட் டீட்டெயிலாம் அவனுக்கு எடுப்பானுங்களா? ஆமா, நீ கடன் கொடுக்காம போன் எடுக்கலனா உன் கான்டாக்ட்ல இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கா கால் பண்ணி இந்த மாதிரி நீ கடன் வாங்கிட்டு ஏமாத்திட்டு இருக்கேன்னு உன்னை அசிங்கப்படுத்துவானுங்க. ஏன்னா அப்பதானே நீ மான ரோஷப்பட்டு திரும்ப கடனை கட்டுவ, இதை ஏன்டா என்கிட்ட முதல்லயே சொல்லுன்ற மாதிரி ஹீரோ கத்த, டேய் நம்ம அந்த கடனை கட்டலாம் தான் ப்ராப்ளம், எப்படி உனக்கு வேலை கிடைச்சிடும், அதுக்கப்புறம் ஈஸியா கடனை அடிச்சிடுவேன், தேவையில்லாம ஏன் நெகட்டிவா யோசிக்கிறேன், இருக்கிற இந்த 20,000 வச்சுக்கிட்டு வேலை கிடைக்கிற வரைக்கும் எப்படி ஓட்டுறதுன்னு பிளான் பண்ண மச்சான் அப்படின்னு மாதிரி அவன் ஃப்ரெண்டு பாசிட்டிவா பேசி அனுப்ப அப்படியே ஒரு மாண்டேஜ் சாங். நம்ம ஹீரோ வேலைக்காக ஒவ்வொரு கம்பெனியா ஏறி இறங்கிட்டு இருக்கான். இவன் ஏறி இறங்குறதுக்கு ஈக்குவலா ஒரு பக்கம் காசும் குறைஞ்சிக்கிட்டே வருது. கடைசியா ஒரு கம்பெனில ஒரு புண்ணியமா அடுத்த வாரம் வந்து கம்பெனில ஜாயின் பண்ணிக்கோப்பா அப்படின்ற மாதிரி ஹீரோக்கு வேலை கொடுத்துறானுங்க. அப்பாடா 20,000த்துல கடைசியா வெறும் 20 ரூபாய் இருக்கும்போது ஹீரோக்கு ஒரு வழியா வேலை கிடைச்சிருச்சு. இன்னும் ஒரு வாரத்தை மட்டும் சமாளிச்சிட்டோம், எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ற மாதிரி சந்தோஷத்தோட ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்தா ஊர்ல இருந்து இவங்க அக்கா பொண்ணோட வந்திருக்காங்க. உடனே நம்ம ஹீரோ கிச்சனுக்குள்ள போயிட்டு மளிகை சாமான்லாம் இருக்குதான்னு பாக்குறான், அரிசி பருப்பு எல்லாம் இருக்கான்னு பாக்குறான், எல்லாமே வாங்கி வச்சது இருக்கு. ஆமா என்ன விஷயமாக்கா வந்துருக்கிற அப்படின்ற மாதிரி அவங்க அக்கா கிட்ட நம்ம ஹீரோடைய பேச்சு போட, என்னன்னா நம்ம ஹீரோடைய மாமா இருக்கார்ல, அவர் வேலை பாக்குற ஜிடெக் கம்பெனில ஹீரோடைய மாமங்காரனை தான் டீம் லீடா போட்டு ஒரு டீமையே சைனாக்கு அனுப்ப போறதா பேசிட்டு இருக்காங்களாம். இந்த மாமங்காரன் ஆல்ரெடி பணம் பணம் சுத்திக்கிட்டு இருக்காள். இது போக கம்பெனில கூப்பிட்டு இப்படி ஒரு பொறுப்பை வேற கொடுத்துட்டானுங்க. ஸோ வீட்டுல இவருடைய டார்ச்சர் தாங்க முடியல, இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத டயட்டை மெயின்டைன் பண்ணு அப்படி இப்படின்னு ஹீரோடைய அக்காவை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கொஞ்ச நாள் அவர் ஊருக்கு போற வரைக்கும் இங்க இவங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு போலாம்னு வந்திருக்காங்க. சரி அக்கா தானே வந்திருக்காங்க சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்கும்போது அடுத்த நாள் இவன் மாமங்காரனும் வர, மாமாக்கு கண்டிப்பா நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கையில நாட்டுக்கோழி கறி வாங்கிட்டு வான்னு பேக் கொடுத்து அனுப்ப கையில 10 பைசா இல்லாம அவனுக்கு தெரிஞ்ச கறி கடைக்கு போயிட்டு கடனா 1 கிலோ நாட்டுக்கோழி கறி கேட்கறான். காசு இல்லாம எப்படி கறி கொடுப்பானுங்க பாரு. ஓ ஹீரோக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுது. இருக்கவே இருக்கானுங்களே ஹீரோடைய ஃப்ரெண்ட்ஸ், அவனுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கானுங்க. ஒருத்தங்கிட்ட சேவல் இருக்கு, அந்த சேவலை சண்டைக்கு விடுறதுக்காக கொண்டு போயிட்டு இருக்கான். அந்த சேவல் மட்டும் வின் பண்ணிச்சுன்னா அந்த சேவல் உனக்கு தான், வரப்போற பணம் எனக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு சேவல் சண்டையில கொண்டு போயிட்டு அந்த சேவலை விடுறானுங்க. ஆனா துரதிருஷ்டவசமா ஹீரோக்கு வர வேண்டிய அந்த சேவல் போட்டியில தோத்து செத்து போயிடுது. சரி ஆப்போனன்ட் சேவல் உயிரோட தானே இருக்குது, அதை நம்ம ஹீரோ தூக்கிட்டு போயிடலான்னு பார்த்தா அதுக்குள்ள அங்க போலீஸ் தோத்த ஆரம்பிச்சது. ஏன்னா சேவல் சண்டை பேன்ல. இப்போ போலீஸ்காரங்க தோர்த்த நம்ம ஹீரோ அந்த சேவலை பிடிச்சிட்டு ஓட, இந்த சேசிங்க்கு நடுவுல ஆப் லோன் வாங்கியிருந்தார்ல நம்ம ஹீரோ, அந்த குபேரன் கம்பெனிக்காரன் கால் பண்றான். டேய் இந்த மாசம் டியூவே கட்டலன்னு அசிங்க அசிங்கமா திட்டுறான். இன்னும் 10 நிமிஷத்துல அக்கௌண்ட்ல பணம் வரல, மொத்த கான்டாக்ட் லிஸ்ட்லயும் எடுத்திருக்கேன், உன் அப்பா அம்மா மாமன் அக்கா எல்லாருக்கும் கால் பண்ணி கிழி கிழி கிழிக்க போறேன் அப்படின்ற மாதிரி இந்த லோன்காரன் ஹீரோவை போட்டு மிரட்ட என்ன பண்றதுனே தெரியாம ஹீரோ தலையை பிச்சுட்டு ஓடிட்டு இருக்கான். இந்த லோன்காரன் ஹீரோவுடைய ஃபேமிலியை ரீச் பண்ணிடவே கூடாது. அதுக்காக நம்ம ஹீரோ என்ன பிளான் பண்றான், அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணி ஃபேமிலி மெம்பர்ஸோட நம்பர்ஸை கொடுத்து அடுத்த 1 மணி நேரத்துக்கு இவங்க போன் என்கேஜாவே இருக்கும், யாவது கால் பண்ணி பேசிட்டே இருக்குடான்ற மாதிரி இந்த லோன்காரன் இவன் ஃபேமிலியை ரீச் பண்ணாத அளவுக்கு நம்ம ஹீரோ அவன் ஃபேமிலியை பிஸி மோட்ல வச்சுக்கிட்டு 20,000க்கு 10,000 வட்டியோட 30,000 ரூபாய் கட்டணும். அந்த 30,000 அவன் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கான். அதுவும் எங்க இந்த சேவல் சேசிங்கோட. உங்ககிட்ட கேட்டாலும் இல்ல இல்லன்றானுங்க. கடைசியா இவன் பழைய கம்பெனில வேலை பார்த்தான்ல, அந்த கம்பெனில ஒரு நல்ல மனுஷன் இருக்கான். அவரு அவங்க ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து 30,000 நம்ம ஹீரோ கிரெடிட் பண்ணி விட்டதும் கரெக்டா டைமிங்ல நம்ம ஹீரோ அந்த லோனை கட்டதுனால ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஹீரோ தப்பிக்கிறான். இவ்வளவு சேசிங்க்கு அப்புறம் அந்த நாட்டுக்கோழியை வாங்கிட்டு வந்து வீட்டுல கொடுத்து சமைச்சு மாமாக்கு அவங்க அம்மா கோழி குழம்பு ஊத்துனா சிக்கன் ரொம்ப வெந்துட்டு இருக்குது, நான் அதை சாப்பிட மாட்டேன், ஏன்னா நான் இப்பத்துல இருந்தே சைனீஸ் ஃபுட்டு தான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், சைனால அரை வேக்காடு தான், ஸோ எனக்கு கோழி குழம்பு வேணான்னு ஈஸியா ரிஜெக்ட் பண்றாரு. ஏன்டா இந்த கோழிக்காக நான் எவ்வளவு சேசிங் எத்தனை ஊரு எத்தனை தெருவெல்லாம் சுத்திக்கிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தா இந்த மனுஷன் அசால்ட்டா வேணான்னு சொல்லிட்டானேன்ற மாதிரி ஹீரோ காண்ட இருக்கிற கோழி குழம்பெல்லாம் இவனே போட்டு சாப்பிட்டுங்கிறான். அப்ப இவனுடைய மாமா என்ன நவீன வேலைலாம் எப்படி போயின்னு இருக்குது அப்படின்ற மாதிரி ஹீரோவை பார்த்து கேட்டதும் வேலையை பத்தி விசாரிச்சதுமே நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி கலங்கிடுது. வேலையா வேலையெல்லாம் போல மாமா, வேலை போயிச்சான்னு கேட்கல, வேலை எப்படி போய்கிட்டு இருக்குன்னு கேட்டேன். ஓ அதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு மாமா, நம்ம தான் நம்ம கம்பெனில எல்லாமே கிளைண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம கொடுக்குற 3D design தான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பில்டப் ஏத்தி பேச கேட்டுருக்காங்க அவங்க மாமாக்காரன். ஓ அப்படியா, நல்ல விஷயம்பா, அப்ப நாளைக்கே ஓனரை பார்த்து எங்க கம்பெனி சார்பா ஒரு ஆர்டர் கொடுத்தே ஆகணுமே. இதை நம்ம ஹீரோ எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஐயோ வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டுமே, சரி சமாளிப்போன்ட்டு அடுத்த சீன்லயே இவங்க கம்பெனில ஒரு நல்ல சூப்பர்வைசர் இருக்காரு. அவர்கிட்ட கையில காலில் விழுந்து அவரை இப்போ ஓனரா நடிக்க வச்சு மாமானை ஏமாத்திடலாம்னு சொல்லிட்டு பக்காவா நம்ம ஹீரோ பிளான் பண்ணி அடுத்த நாள் காலையில ஹீரோவுடைய ஓனர் கார்ல வந்து இறங்குனதும் ஓனரா நடிக்க போற சூப்பர்வைசர் இருக்கார்ல, அவர் வந்து ஓனர் கிட்ட அப்படியே பேசிக்கிட்டே அவர் மேல கூட்டு போயிட்டு அவர் அசந்த நேரமா பார்த்து ஸ்டோர் ரூம்குள்ள வச்சு லாக் பண்ணிடுறானுங்க. அப்படி ஒரிஜினல் ஓனரை லாக் பண்ணிட்டு இந்த சூப்பர்வைசர் ஓனர் மாதிரி ஆக்ட் பண்றதுக்காக அவரோட ரூம்ல போய் உட்காந்துட்டு இருக்கான். கரெக்டா நம்ம ஹீரோவும் அவங்க மாமாவோட போயிட்டு 5 நிமிஷத்துல ஆர்டர் பேசிட்டு அமுச்சு விட்டுலாம், பிரச்சனை சால்வ் ஆயிடும்னு சொல்லிட்டு கூட்டு போயிருக்கான். ஆனா இந்த மாமங்காரனும் பேசுறான் பேசுறான், அந்த சூப்பர்வைசர் தான் ரியல் ஒரிஜினல் ஓனர்ன்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கான். ஆனா ஒரிஜினல் ஓனர் ஸ்டோர் ரூம்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்காரு. அவரு கதவை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த தட்டுற சத்தம் இங்க ஹீரோவுடைய மாமாவுக்கும் கேக்குது. ஆமா ஏதோ சத்தம் கேக்குது. அது ஒண்ணு இல்ல மாமா, மிஷின் ஓடிட்டு இருக்கு அந்த சத்தம். ஓஹோ சரி ஓகே ஓகே சரி ஓகே இப்ப ரேட் பேசுவோம். ஐயோ இப்பதான் ரேட்டுக்கே வந்திருக்கீங்களா, எப்படா பேசி முடிப்பீங்கன்ற மாதிரி ஹீரோ ஒரு பக்கம் துடிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோவோடைய ஓனர் அங்க உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கான். அவரு ஒரு பக்கம் கோடாரி எடுத்து கதவை உடச்சிட்டு வெளில வந்துருவார் போல. இந்த நேரம்னு பார்த்து இந்த மாமங்காரன் விடாம பேரம் பேசின்னு இருக்கான். இவங்க கம்பெனி பாலிசி படி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 35 தான் பண்ணுவானுங்க. ஆனா ஹீரோவோடைய மாமங்காரன் அவன் கம்பெனிக்கு காசு கட் பண்ற விதமா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 25ன்னு கேக்குறான். 25ன்னு கொடுத்தா ஓனருக்கு தெரிஞ்சிடும், டப்பா டான்ஸ் ஆடிடும். ஆனா அவர் அங்க கதவை உடச்சிட்டு வெளில வந்தாலும் இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்து அப்பவும் இவனுங்களுக்கு ஆப் பிடிச்சியும் வேற வழி இல்லாம டீல ஸ்கொயர் ஃபீட் 25க்கே முடிச்சிடறானுங்க. டீல் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இவன் மாமங்காரன் அங்க வந்து போறான். அவன் போனதுக்கு அப்புறம் தான் ஹீரோக்கு மூச்சே வருது. நான் இந்த பொய்யை மறைக்கிறதுக்கு நம்ம ஹீரோ கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா மொய் வைக்க வேண்டியதாகி போச்சு. ஏன்னா இவன் மாமங்காரன் கொடுத்த ஆர்டருக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 25 டீல் பேசிட்டு போயிருக்காங்க. இந்த விஷயம் ஓனருக்கு தெரியக்கூடாதுன்னா ஸ்கொயர் ஃபீட் 35க்கு எவ்வளவு அமௌண்ட் வருமோ அந்த அமௌண்ட்டை நம்ம ஹீரோ இப்போ ஓனர் ஆக்ட் பண்ணாம பாரு, அவனுக்கு கொடுத்தா மட்டும் தான் அவனால அவன் ஓனர் கிட்ட தப்பிக்க முடியும். இல்லனா ஸ்கொயர் ஃபீட் 25 கொடுத்தான்ட்டு இவனை வேலையை விட்டு தூக்கிடுவான். ஹீரோ சொன்ன அந்த ஒரு பொய்யோட விலை இன்னைக்கு 1 லட்சம். இந்த 1 லட்ச ரூபாயை சமாளிக்க வேற வழி இல்லாம இவன் கிட்ட காயலாங்கல்ல இருந்து கொண்டு வந்த மாதிரி ஒரு கார் இருந்துச்சுல, அந்த காரை கொண்டு போயிட்டு ஒருத்தன் கிட்ட அடகு வைக்கிறான். அவன் இதுக்கெல்லாம் 20,000 கூட கொடுக்க முடியாதுன்ற மாதிரி எவ்வளவு இழுத்து அடிக்கிறான். ஆனா ஹீரோக்கு தலை போற காரியம், வேற வழியில 1 லட்சம் வேணும். 10 ரூபா வட்டிக்கு அவன்கிட்ட கையெழுத்து போட்டு அந்த 1 லட்ச ரூபா வாங்கி இவனுக்காக ஓனரா நடிச்ச அந்த சூப்பர்வைசர்கள் கொடுத்து அந்த பிரச்சனையை ஒரு வழியா சார்ட் அவுட் பண்ணி வீட்டுக்கு வந்தா வீட்டுல இவனுடைய அப்பா அம்மா இன்னொரு குண்டு தூக்கி போடுறாங்க. இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் குடும்பம் முன்னேறவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஜோசியக்காரங்கிட்ட போயிருக்காங்க. அதுக்கு அந்த ஜோசியக்காரங்க செக் பண்ணி பார்த்துட்டு உங்க ரெண்டு பேருக்கும் 60ஆம் கல்யாணம் பண்ணா கொடுக்குற கடவுள் கூட கூரையை பிச்சு விட்டு கொடுக்குன்ற மாதிரி ஜோசியக்காரன் சொல்லி அனுப்ப இப்போ அப்பா அம்மாக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணுன்ற அந்த செலவும் ஹீரோ தலையில விழுது. இதுல இருந்து எப்படின்னா தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இருக்கவே இருக்கானே மாமங்காரன், அவனால 1 லட்ச ரூபா வீணா 10 ரூபா வட்டிக்கு வாங்கி கடங்காரன் ஆக்கனால அப்பா அம்மாவுடைய அந்த 60ஆம் கல்யாணத்தை எப்படியாச்சும் மாமா தலையில கட்டினுட்டு இவனுக்கு தெரிஞ்ச ஒரு டுபாகூர் ஜோசியக்காரனே புடுபுடுக்காரன் கெட்டப்ப கொடுத்து அவங்க மாமா வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு இந்த வீட்டுல இருக்கிறவனுக்கு ப்ரொமோஷன் வந்து மேலும் மேலும் முன்னேறணும்னா மாமனார் மாமியாருக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணி அழகு பாக்குறவனுக்கு மென்மேலும் வளர்ச்சிதான் அப்படின்ற மாதிரி புடுபுடுப்புக்காரனை வச்சு 60ஆம் கல்யாணத்தை அவர் மாமா தலையில கட்டிடுறான். அடுத்த சீன்ல இவங்க மாமாவும் கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா செலவுல சும்மா கிராண்டா அவங்க சொந்த பந்தம் ஊரே கூப்பிட்டு வேற லெவல்ல செலவு பண்ணி அந்த ஃபங்க்ஷனை நடத்திட்டு இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம ஹீரோ போயிட்டு இது நொட்டை அது நொட்டைன்னு மாமா போயிட்டு என்ன ஸ்டேஜை போட்டுக்கிறீங்க, சுத்தமா சரியில்லை, இந்த கலரை மாத்துங்க, என்ன ஸ்பீக்கர் சுத்தமா சவுண்டே இல்லை, எனக்கு நல்லா காதே கிளியற மாதிரி ஸ்பீக்கரை கொண்டு வந்து இறக்குங்க. இப்படிலாம் நம்ம ஹீரோ இந்த ஃபங்க்ஷனை சாக்கா வச்சுக்கிட்டு அவங்க மாமனுக்கு இஷ்ட மேனிக்கே செலவு இழுத்து வச்சுட்டு இருக்கான். இன்னைக்குதான் என் மனசுல இருக்க பாரமே குறைஞ்சிச்சுன்ற மாதிரி இவனுடைய இழுத்து இழுப்புக்கெல்லாம் அவங்க மாமா சுத்தத்தை பார்த்து தலைவன் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். ஆனா இந்த சந்தோஷம்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தவிடுபடி ஆக போகுதுன்னு அப்ப நம்ம தலைவனுக்கு தெரியல. என்ன நடக்க போகுதுன்னா நம்ம ஹீரோக்கு வேலை போன விஷயம் மாமனுக்கு அந்த ஃபங்க்ஷன்ல வச்சு தெரிஞ்சிருச்சு. அது எப்படின்னா ஒரு போட்டோ வச்சு அன்னைக்கு இவர் தான் ஓனர்னு ஒரு சூப்பர்வைசரை ஓனரா மாத்தி இவங்க மாமனை ஏமாத்தினால அந்த விஷயம் இவங்க மாமனுக்கு தெரிஞ்சிச்சுங்க. ஆனா இந்த விஷயத்தை இவ்வளவு ஈஸியா ஓபன் பண்ணிடக்கூடாதுன்னு நம்ம ஹீரோவுடைய மொத்த குடும்பமும் ஸ்டேஜ்ல இருக்கும்போது இவங்க மாமங்காரன் டிஜே வழியா ஹீரோவுடைய ஆபீஸ்க்கு கால் பண்ணி நவீன் என்ற பேர்ல அங்க யாராவது ஒர்க் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அவ்வளவுதாங்க, அந்த ஃபங்க்ஷன்ல ஹீரோ இறக்க சொன்ன அந்த ஹை வால்யூம் ஸ்பீக்கர் வழியாவே அவரை நாங்க வேலையை விட்டு தூக்கி கிட்டத்தட்ட 2 மாசம் ஆகுது அப்படின்ற மாதிரி கால்ல சொன்னதும் தான் குடும்பத்துல இருக்கிறவங்க மட்டும் தான் வேலை போன விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்த நம்ம ஹீரோக்கு தன்னுடைய சொந்தம் பந்தம்னு ஊரே கூடி இருக்கிற அந்த கூட்டத்துல வச்சு இவங்க மாமங்காரன் ஹீரோக்கு வேலை போன விஷயத்த டமார் அடிச்சிடறான். அவ்வளவுதான். கட் பண்ணா வீட்டுக்கு வந்ததும் ஒரு பக்கம் பொய் சொல்லிட்டானேன்ட்டு ஒய்ஃப் கிட்ட அடிவாங்க, இன்னொரு பக்கம் அம்மா உங்க அப்பா அம்மாரே பொய் சொல்லு சுத்திரியாடா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கார்த்து போயிட்டு போக கரெக்டா ஹீரோ சாப்பிட உட்காரும் போது அவங்க அப்பா கேக்குறாரு, எல்லாம் சரி 2 மாசம் வேலை போயிடுச்சு, சம்பளமே இல்லாம இந்த 2 மாசத்தை எப்படி ஓட்டின, கடன் வாங்கினேனா? சரி எவ்வளவு வாங்கினேன்னு கேட்டா 20,000. பரவாயில்ல நம்ம சக்திக்கு மீறி இல்ல, எல்லாம் சமாளிக்கிற அமௌண்ட் தான், பாத்துக்கலாம் விடுன்னு சொல்லிட்டு வேற எதுவும் வேற எங்கேயும் வாங்கல. இல்லை நைனா நம்ம காரை வச்சு இன்னொரு 1 லட்சம் வாங்கியிருக்கேன். அவ்வளவுதான். கூலா இருந்த இவங்க நைனாவே கடுப்பாயிட்டு சாப்பிட்டு இருந்த சோறு தட்டெல்லாம் தூக்கி அடிச்சுட்டு போயிடுறாரு. வீட்டுல ஹீரோடைய நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. சரி இந்த ப்ராப்ளம் எல்லாம் அந்த புது ஜாப்ல ஜாயின் பண்ற வரைக்கும் தான், அதை ஜாயின் பண்றதுக்கு இன்னும் 2 நாள் தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஹீரோ அதை பத்தி பிளான் பண்ணிட்டு இருக்கும் போதே ஹீரோவை செலக்ட் பண்ண அந்த கம்பெனி மேனேஜர் ஹீரோக்கு கால் பண்ணி, தம்பி உன்னை நான் போன வாரம் ரெக்ரூட் பண்ணல, இந்த கம்பெனில இருந்து என்னைய தூக்கிட்டாங்க, உனக்கு வேற எங்கன்னா ஜாப் ஆஃபர் இருந்தா எனக்கும் கொஞ்சம் ரெஃபர் பண்ண அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பெரிய குண்டா தூக்கி போட அவ்வளவுதான் நம்ம ஹீரோ எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கான். இப்ப எப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்றதுன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல உங்க அம்மா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நீ ஏன்டா இன்னும் மாசம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்க, நீ ஏதாவது தொழில் தொடங்கு, நீ வாடா நாளைக்கு நம்ம சொந்த பந்தத்திலே நிறைய கடைக்காரங்க இருக்காங்க, எந்த தொழில் பண்ணா நல்லா இருக்கும்ட்டு அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஹோட்டல்ல தொடங்கி மல்லிகை கடை, மெடிக்கல் ஷாப், அரிசி கடை, கோழி பண்ணை, இப்படி இந்த கடைகளெல்லாம் நடத்துறவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு அட்வைஸ் கேட்க அவன் ஒரு ஒரு ஐடியா கொடுக்குறான். இந்த தொழில் பண்ணா எப்படி காசு அள்ளிடலாம், அந்த தொழில் பண்ணா அப்படி காசு அள்ளிடலாம், இப்படி அப்படி இப்படின்னு பேசுறானுங்களே தவிர ஒருத்தனும் உருப்படியான ஐடியாவை நம்ம ஹீரோ கொடுக்கல. அப்போதான் இவங்க அம்மா வழியில வந்த சொந்தக்காரர் ஒருத்தர் அவருடைய பேக்கரியை லீஸுக்கு விடுறதா பேசிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் பேசி இப்போ அந்த பேக்கரியை நம்ம ஹீரோ லீஸுக்கு எடுக்கிறான். வந்து பார்த்தா அந்த பேக்கரியில ஒரு பொருள் கூட உருப்படியா இல்ல, ஓடாத ஓடத்தாக்காலேயே நம்ம ஹீரோ தலையில கட்டியிருக்காங்க. இப்ப இந்த பேக்கரியை ரெனோவேட் பண்றதுக்கும் காசு தேவை. வழக்கம் போல நம்ம ஹீரோ காசுக்கு திண்டாடிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் இருக்காங்களே, அவங்க அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஜுவல்ஸ் எல்லாம் ஹீரோ கையில கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு அதிகமா கடனை வாங்காம கடையை நடத்த பாரு அப்படின்ற மாதிரி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஆனா அதுவும் சுத்தமா பத்தல. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், சாமான், சட்டு எல்லாத்தையும் வாங்கணும்னா இன்னும் 2-3 இடத்துல கடன் வாங்க வேண்டியதா இருக்கு. அதனால வேற வழியே இல்லாம நம்ம ஹீரோ பொய் பொய்யா சொல்லி அந்த ஊர்ல இருக்க கந்து வட்டிக்காரங்கிட்ட எல்லாம் சுத்தி சுத்தி கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய்க்கு மேல கடனை வாங்கிறான். இப்படி ஒரு வழியா கடன் உடனே வாங்கி நகையெல்லாம் வச்சு பல பலன்னு ஒரு பக்காவான பேக்கரி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றான். பிசினஸும் ஆரம்பத்துல ஹீரோ நினைச்சது மாதிரி பிச்சுக்கிட்டு போகுது. அப்பாடா, எல்லாமே பழையபடி ட்ராக்குக்கு வருது, இனி நம்ம கஷ்டம்லாம் தீந்துரும், இதுல முடிஞ்ச அளவுக்கு நல்லா சம்பாரிச்சு இவனுடைய கனவே இந்த அட்வர்டைஸ்மெண்ட் டிசைனிங் அதுல தான் ஆர்வம் அதிகம், அப்படி ஒரு கம்பெனியை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு சும்மா தீயா அந்த பேக்கரி பிசினஸ் நடத்திக்கிட்டு இருக்கான். அண்ணாமலை வெற்றி நிச்சயம் பாட்டு மட்டும் தான் போடல, மத்தபடி என்னைக்கும் கூட்டம் குறையாம நம்ம ஹீரோவுடைய பேக்கரி பரபரப்பா இயங்கிட்டு இருக்கு. ஹீரோ கடைக்கு ஆப்போசிட்ல ஏதோ ஒரு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன கடைன்னு தெரியல. சரி, ஏதோ ஷோரூம் தான் வரப்போகுதுன்னு பார்த்துட்டு இருந்தா நான் நம்ம ஹீரோ காலையில கடை திறந்தா ஈ அடிச்சுக்கிட்டு இருக்கு. என்னடான்னு பார்த்தா ஆப்போசிட்ல ஜே ஜேன்னு கூட்டம். ஹீரோ கடையை விட 10 மடங்கு பெருசா மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய பேக்கரியை ஒருத்தன் ஓபன் பண்ணிட்டான். அவ்வளவுதாங்க, ஹீரோக்கு வந்த கூட்டம் எல்லாம் மொத்தமா அந்த கடைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஹீரோவுடைய கடை மொத்தமா படுத்துடுச்சு. இப்போ என்னடா பண்றது, எப்படிடா நம்ம கடையை திரும்ப பேக் டு the form கொண்டு வரதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அந்த ஊர்ல தேங்காய் பாலும் முறுக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதை ரெண்டு பேரும் செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பேரை பிடிச்சி பேசி நம்ம பேக்கரியில் நீங்க வந்து போடுங்க, மாச சம்பளம் உங்களுக்கு கொடுக்குறேன், தேங்காய் பாலும் முறுக்கும் ஒரே பேக்கரியில காம்பினேஷனே கிடைச்சா சும்மா இந்த ஜில்லால இருக்கிற எல்லாரும் நம்ம கடைக்கு தான் படையெடுத்து வருவானுங்கன்ற மாதிரி பக்காவா பிளானை போட்டு அவங்கள தொக்கா தூக்கி தான் கடையில இவன் வேலைக்கு வச்சு திரும்பவும் இவனுடைய கடைக்கு கூட்டத்தை வர வச்சிட்டான். ஜானியர்னா மோளம் சறுக்குன்னுவாங்கல்ல, அதே மாதிரிதான் அடுத்த நாளே நம்ம ஹீரோக்கு கடையில் இன்னொரு ஷாக் காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, இவன் பிளான் பண்ணி ஐடியா பண்ணி கூட்டு வந்த இந்த தேங்காய் பால் முறுக்கு போடுற மாஸ்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரையும் ஆப்போசிட் பேக்கரிக்காரன் அதிக சம்பளம் கொடுக்குறேன்னு வாங்கிட்டான். அவ்வளவுதான், அந்த ரெண்டு மாஸ்டர்ஸும் அப்படியே நம்ம ஹீரோவை ஏமாத்திட்டு ஆப்போசிட் கடைக்கு போயிட்டானுங்க. நம்ம ஹீரோவால கடையை சரியா நடத்த முடியல. கடங்காரங்க வேற ஹீரோவை துரத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் மீட்டர் வட்டியில இவன் கடன் வாங்கியிருக்கான். வட்டி கொடுக்க முடியாம கடன் நடத்த முடியாம ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ நடு தெருவுக்கே வந்துடுறான். எல்லா பக்கமும் இவனை கடன்காரங்க துரத்த ஆரம்பிச்சிடறாங்க. இப்ப என்ன பண்ணலாம், எப்படி இந்த கடன் எல்லாம் அடைக்கிறதுன்ட்டு அப்படியே நம்ம ஹீரோ ஒய்ஃப் கிட்ட புலம்பிட்டு இருக்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எவ்வளவு கடன் இருக்கு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு லிஸ்ட் அவுட் பண்றாங்க. அப்படி லிஸ்ட் எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட 3.5 லட்சம் இருக்கு. இங்க தனித்தனியா பார்த்தா தான் பெருசா இருக்கும். இப்ப பாருங்க, உங்களுடைய டார்கெட் 3.5 லட்சம், அதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி அனுப்ப, 3.5 லட்சத்தை எப்படி ஒரே ஷாட்ல சம்பாதிக்கிறது, அதுக்கு என்ன வழி அப்படின்ற மாதிரி காலியா இருக்க அவன் கடையில உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது எப்பவுமே ஆப்போசிட் கடையில தான் கூட்டம் இருக்கும். ஹீரோ கடையில ஒரு 4 பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த 4 பேருமே நம்ம ஹீரோவுடைய நைனா ஃப்ரெண்ட்ஸ். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பத்தி பேசுறதுக்காக காலையில ஹீரோ கடைக்கு வந்துட்டு ஒரு டீயை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு நைட்டு கடை மூடுற வரைக்கும் கடலை போட்டு போவாங்க. அவனுக்கு இன்னைக்கு ஒரு சிங்கப்பூர் பார்ட்டி வந்திருக்கான், அவனுக்கு மட்டும் அவன் கேட்கற மாதிரியான இடத்த நம்ம முடிச்சு கொடுத்தோம், கமிஷனே 3.5 லட்சம் தேரும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசிட்டு இருக்கிறத ஹீரோ கேட்டுறான். ஓகே, அந்த சிங்கப்பூர் பார்ட்டி கேட்டபடி பக்காவா இடத்த முடிச்சு கொடுக்கணும்னு நம்ம ஹீரோ அதுக்கான வேலையில இறங்குறான். இன்னைக்கு மதியம் அந்த சிங்கப்பூர் பார்ட்டி கூட ஒரு மீட்டிங் இருக்கு. ஆனா அந்த மீட்டிங் போறதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோவை மார்க்கெட்ல வச்சு கடன் கொடுத்தவங்க எல்லாம் சுத்து போட்டுறானுங்க. அவனுங்களுக்கு பயந்து நம்ம ஹீரோ ஒரு பப்ளிக் டாய்லெட் பூத்துக்குள்ள போய் பதுங்கியிருக்கான். அந்த டாய்லெட்குள்ள ஒருத்தராலையும் உள்ளுக்குள்ள போக முடியல. ஆனா வேற வழியே இல்லாம கடன்காரனுக்கு பயந்து நம்ம ஹீரோ அந்த டாய்லெட்குள்ளேயே முடங்கியிருக்கான். அந்த கடன்காரங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ இங்கிருந்து ஓடியே அந்த சிங்கப்பூர் பார்ட்டியோட வீட்டுக்கு போய் இவனுடைய பிளான்ஸ், இவன் பார்த்து வச்சிருக்க இடம் அதெல்லாத்தையும் பக்காவா அந்த பார்ட்டி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணதும் அந்த பார்ட்டிக்கு பிடிச்சி போயிடுது. நாளைக்கு ரெஜிஸ்டர் பண்ணிடலாம் சொல்லிட்டு நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வச்சு இடத்த சிங்கப்பூர் பார்ட்டி பேர்ல மாத்தினதுக்கு அப்புறம் இவன் கேட்ட அந்த 3.5 லட்ச ரூபா கமிஷன் வரும்னு பார்த்தா அவன் ஹீரோ கையில வெறும் 1 லட்சம் கொடுத்துருக்கான். சார் பேசினபடி 3.5 லட்சம் கொடுங்கன்ற மாதிரி ஹீரோ நியாயமா கேட்க, அவளெல்லாம் கொடுக்க முடியாதுடா, இந்தா இந்த 1 லட்சம் வச்சுட்டு இருந்தா வச்சுக்கோ, இல்லனா இதை கூட கொடுக்க முடியாதுன்ற மாதிரி அவன் தெனாவட்டா பேச, நடுவுல நம்ம ஹீரோவுடைய நைனாவா டே அவன் ஏதோ கொடுக்குறானா அதை நம்ம வாங்கிக்கணும், தேவையில்லாம பிரச்சனை பெருசாக்காத அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா நம்ம ஹீரோக்கு பேசினபடி பணத்தை கொடுத்துட்டு போடான்ற மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். எல்லாம் முடியாதான்ற மாதிரி அவன் ஓவரா பேசிட்டு அங்க வந்து கார் எடுத்துட்டு கிளம்ப, இந்தாடா அந்த 1 லட்சத்தை நீயே எடுத்துட்டு போடான்ற மாதிரி அவன் முகத்திலேயே நம்ம ஹீரோ தூக்கி வீசி அடிச்சிடறான். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோடைய அப்பா டென்ஷன் ஆயிடுறாரு. இப்படிலாம் இருந்தா வாழ்க்கையில நீ உருப்படவே மாட்டடா, அவன் பணம் உள்ளவன், நம்ம கிட்ட எதுவுமே இல்ல, அவன் கொடுக்கறத நம்ம கப்சுப்புன்னு வாங்கிக்கணும், 1 லட்ச ரூபா ஒரேடியா போயிடுச்சு திரும்ப வருமா அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா ஹீரோவை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு போயிடுறாரு. இந்த காசு வந்துரும், பிரச்சனை எல்லாம் தீந்துரும் அப்படின்ற மாதிரி மொத்த குடும்பமும் காத்துட்டு இருந்திருக்கு. அம்மாக்கு டூருக்கு போறது ஏமாற்றமாயிடுது, இவங்க அப்பாவுக்கு வீடு ரெனோவேட் பண்றதும் ஏமாற்றமாயிடுது, இவனால கடனையும் அடைக்க முடியல. எல்லாத்துக்கும் காரணம் ஹீரோ இப்படிதான் இருப்பேன், எவனுக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டேன், அதோடைய விளைவுகளை தான் இவன் சந்திச்சுட்டு இருக்கான். கடன் தொலையிலே சுத்திக்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிடலான்னு சோத்த போட்டு உக்காந்தா அங்க இவங்க அம்மா வந்து நீ பண்ண காரியத்துக்கு உனக்கு எப்படா சோறு இறங்குதுன்னு சொல்லிட்டு தட்டு எடுத்துட்டு போயிடறாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோவை பயங்கரமா எமோஷனலா தாக்கிடுது. அப்படியே ஒண்ணுமே இல்லாத ஒரு நிராயுத பாணியா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது இவனுக்கு இவனுடைய பழைய ஓனர், அந்த கம்பெனி ஓனர் கால் பண்ணி, நீ எவ்வளவு பெரிய சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியுது, உன் ஒய்ஃப் எனக்கு இப்பதான் ஃபோன் பண்ணா, நீ உடனே திரும்ப கம்பெனில வந்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி கால் பண்ணி சொல்றாரு. இந்த விஷயமும் நம்ம ஹீரோக்கு பிடிக்கல. நேரா ஒய்ஃப் கிட்ட வந்து என் ஓனர் கிட்ட பேசுனியா? ஆமா, நீ கஷ்டப்படுறது என்னால பார்க்க முடியல, அதுக்கு என் தன்மானத்தை விட்டுட்டு நான் திரும்ப அங்க வேலைக்கு போகணும்னு பாக்குறியா? அங்க நான் எந்த தப்புமே பண்ணல, அவனுங்க என் ஃப்ரெண்ட் அடிச்சானுங்க, பதிலுக்கு நான் அடிச்சேன், இதுல நியாயம் தர்மம் எதுவுமே இல்லையா? அதெல்லாம் பார்த்தா இந்த ஊர்ல நம்மளால பொழைக்கவே முடியாது, தயவு செஞ்சு திரும்ப வேலைக்கு போயிடு அப்படின்ற மாதிரி உன் ஒய்ஃப் நம்ம ஹீரோவை பார்த்து சொல்ல, நான் நம்ம ஹீரோ முடியாதுன்ற மாதிரி நின்றுட்டு இருக்கான். உன்னை நம்பி நான் உன் பின்னாடி வந்தேன் பாரு, நான் என் வாழ்க்கையிலே பண்ண பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி ஹீரோயின் எமோஷன்ல பேசிட்டு போக இந்த விஷயம் நம்ம ஹீரோவை பயங்கரமா பிரேக் பண்ணிடுது. அதனால இவனுடைய அந்த தன்மானம் இது எல்லாத்தையுமே உதிர்த்து விட்டு அவனுடைய பழைய கம்பெனிக்கே போயிட்டு அந்த மோதிலால் சேட் கிட்ட சாரியும் கேட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணிடுறான். ஆனா இவனால பழையபடி சந்தோஷமா இருக்க முடியல. நல்லா வேலை செய்யறான், நல்ல இன்சென்டிவ் வருது, அந்த காசை வச்சு வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கான். முதல்ல அவங்க அப்பா கேட்ட மாதிரி வீட்டை ரெனோவேட் பண்ணி முடிக்கிறான். அவங்க அம்மா டூர் போறதுக்கான பணத்தையும் கொடுக்குறான். ஹீரோயின் IAS படிக்கிறதுக்கான செலவுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். இப்படி எல்லாமே கரெக்டா போயிட்டு இருந்தாலும் மன நிம்மதி மட்டும் இவனுக்கு இல்ல, தூக்கம் சரியா வர மாட்டேங்குது. இப்படி இந்த விஷயம்லாம் நம்ம ஹீரோ கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கும்போது பேரலா ஹீரோடைய மாமங்காரன் அவன் அவன் கம்பெனில சைனா காண போறதா பேசியிருந்தாங்களே அந்த ப்ராஜெக்ட் தூக்கி அந்த கம்பெனி ஓனர் வேற ஒருத்தனை தூக்கி கொடுத்ததும் அந்த இடத்துல இவர் டோட்டலா உடஞ்சிடுறாரு. இவ்வளவு நாள் இந்த கம்பெனிக்கு நாம எவ்வளவு உழைச்சிருப்போம், எவ்வளவு நெளிவு சுழிவா நடந்திருப்போம், இவனோட இழுத்து இழுப்புக்கெல்லாம் போகணுமே, கடைசியில வச்சாம் பாரு ஆப்புன்ற மாதிரி டப்புன்னு அந்த சைனா ப்ராஜெக்ட் தூக்கி வேற ஒருத்தன் கையில கொடுத்துட்டானே, இனியும் நம்ம இவனுங்களுக்கு குனிய கூடாதுன்னு சொல்லிட்டு ஐடி கார்டு அவனுங்களே தூக்கி போட்டு இப்பதான் ஹீரோவுடைய மாமாங்காரன் பணத்தையும் தாண்டி செல்ஃப் ரெஸ்பெக்ட் எவ்வளவு முக்கியன்றதை புரிஞ்சுக்கிட்டு ரியலைஸ் பண்றான். ஆனா இந்த பக்கம் நம்ம ஹீரோ டோட்டலா மாறிட்டு இருக்கான். ஏன்னா இவனுடைய குடும்பத்திலே இவனுக்கு வேலை இல்லை, இவன்கிட்ட காசு இல்லைன்னு இவனை ஒரு மாதிரி மோசமா ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒய்ஃபையும் இவனை நம்பாம போயிட்டாங்க. அது எல்லாமே திரும்பவும் பழையபடி இவனுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் எல்லாம் விட்டு அந்த வேலைக்கு போய் எல்லாத்தையும் சரி பண்ணதுக்கு அப்புறம் திரும்பவும் சகஜ நிலைமைக்கு வந்தாங்கல்ல, அந்த விஷயம் நம்ம ஹீரோவை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணிடுது. இப்போ ஏதோ சம்பாதிக்கிற காசை வச்சு இவங்க கேட்டதெல்லாம் என்னால பண்ண முடிஞ்சு, நாளைக்கு என்னால பண்ண முடியாது இவங்க கேட்டு அதை என்னால செய்ய முடியாம போச்சுன்னா பிறக்க போற குழந்தை முன்னாடி நம்மளை போட்டு பயங்கரமா அவமானப்படுத்துவாங்களே, அதுக்கு பயந்து நம்ம ஹீரோ வெளிநாட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணிருக்கான். பாஸ்போர்ட், ஜாப் அப்ளிகேஷன் எல்லாத்தையும் வீட்டு பீரோல வச்சிருக்கிறத ஒய்ஃப் பாத்துறாங்க. அவ்வளவுதான், உடனே பஞ்சாயத்து. எதுக்கு இப்போ ஃபாரின் போறேன்னு கேட்டா நம்ம ஹீரோ எமோஷனலா ஒரு லென்த்தி டைலாக், பர்சுல இருக்கிற பணத்தெல்லாம் கீழே போட்டு, இந்த பணம் மட்டும் இல்லைன்னா இந்த வீட்டுல எனக்கு மதிப்பே கிடையாது, இது நிறைய வேணும், உங்களுக்கு நான் நிறைய செய்யணும்னா நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும், இங்க எல்லாமே பணம் தான் நிர்ணயிக்குது அப்படின்ற மாதிரி அவன் பயங்கர எமோஷனலா பிரேக் ஆகி கத்த ஹீரோயின் உள்ள வந்து பொலின்னு தவடையில விட்டு, ஏண்டா என்னமோ உனக்கு மட்டும் தான் கஷ்டம்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்க, எங்களுக்கெல்லாம் ஃபீலிங்ஸ் இருக்காதா, எங்களுக்கெல்லாம் கஷ்டம் இருக்காதா, ஏதோ சினிமாக்கார மாதிரி டைலாக் அடிச்சிட்டு இருக்க, அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ அவங்க கிட்ட பிராக்டிக்கலா கோவப்பட அப்ப திடீர்னு ஹீரோயினுக்கு பிரெக்னன்ட் பெயின் எடுத்துக்குது. இப்போ இவங்க வீட்டுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்காக ஹீரோவுடைய அக்கா மாமா எல்லாம் வந்திருக்காங்க. அவருடைய கார்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிடலான்னு பார்த்தா வெளியில வந்தா காரை காணோம். அந்த காரை ஆல்ரெடி ஹீரோவுடைய குடிகார ஃப்ரெண்ட்ஸ் அவனுங்க ஜப்தி பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா அவனுங்க ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தன் சரக்கு அடிக்கிறதுக்காக சரக்கு மூடியை ஓபன் பண்ணும்போது தெரியாம மூடியை மூடிக்கிட்டானா. சோ அவனை உடனே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து காப்பாத்துறதுக்காக ஹீரோ மாமங்காரனுடைய கார் எடுத்துட்டு வேகமா போயிட்டு இருக்க வேற வழியே இல்லை நம்ம ஹீரோக்கு அந்த தகர டப்பா மாதிரியான கார், அந்த கார்ல தான் போயானு சொல்லிட்டு மொத்த குடும்பமும் இப்போ நம்ம ஹீரோயின் ஏத்திட்டு ஹாஸ்பிட்டல் நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இவங்க குடும்பத்திலேயே இருந்த அந்த சின்ன சின்ன விரிசல்கள் எல்லாம் பேசி இப்பதான் சமாதானம் ஆயிட்டு இருக்காங்க. இதுலயும் குறிப்பா மாமியார் மருமகள் எப்ப பார்த்தாலும் ஹீரோனோட ஜாதியை பத்தி அதை பத்தி பேசி அவளை மட்டம் தட்டிக்கிட்டே இருந்திருக்காங்கல்ல, அது எல்லாத்தையும் அந்த டிராவல் அப்பவே பேசிக்கிட்டு இனிமே இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டே இந்த பெயினோடவே ஒரு வழியா ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்தா பேரலா ஹீரோவுடைய குடிகார ஃப்ரெண்ட்ஸ் அவனையும் அதே ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்த்துருக்கானுங்க. ஒரு பக்கம் இவன் ஃப்ரெண்டுக்கு சக்சஸ்ஃபுல்லா வயிற்றுல இருந்து மூடி எடுத்தாச்சு, இன்னொரு பக்கம் ஹீரோக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் பிறந்தாச்சு. அந்த குழந்தையை பார்த்ததுமே நம்ம ஹீரோ அவன் ஃபாரின் போற பிளானையும் டிரா பண்ணிட்டு அவன் ஃபேமிலி குழந்தையோட பணம் மட்டும் வாழ்க்கை இல்ல, சொந்த பந்தம் குடும்பம் அதெல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட மாமங்காரன் ஏதாவது ஒரு பிரச்சனை உடனே ஓடி வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் இவங்களோட இதே ஊர்லேயே நம்ம ஹீரோ ஆசைப்பட்டபடி அவனுடைய அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுன்ற ஒரு கனவோட ஒரு புது லைஃபை இந்த குடும்பத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ண இங்க இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஏன்னா மக்களே, இந்த படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம மினி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டாதான் நாங்க தினமும் எங்க தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்ணுறேங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.